Jai Sairam, welcome back to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம சபரிமலைக்கு மாலை அணிஞ்சிட்டு போகிறாங்க இல்லையா, அவங்க போகும்போது இருமுடி கட்டி அதில் வந்து நெய் தேங்காய் வந்து கொண்டு போவாங்க சபரிமலைக்கு போகும்போது. அது வந்து ஏன் செய்கிறாங்க, அந்த வழிபாட்டோட பலன் என்ன அப்படின்றத இந்த பதிவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது எல்லாமே நமக்கு அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க செல்லக்கூடிய பக்தர்கள் வந்து தங்களோட இருமுடி கட்டி போகிறப்போ இறைவனை தரிசிக்க 18 படி ஏறி போய் வணங்கிட்டு வந்து அந்த தேங்காயை உடைச்சு நெய் எடுத்து ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்கிறதுக்கு கொடுப்பது தான் வழக்கமாக வச்சுருப்பாங்க. இந்த நம்ம ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே ஒரு தனித்துவம் வந்து இருக்கும். அதோட வகையில் ஐயப்பனை தரிசனம் செய்யும்போது செய்கிறதுக்கு போகிறப்போ நெய் தேங்காவை கட்டி இருமுடியில் எடுத்து செல்வது வழக்கமாக வச்சுருக்காங்க. இதன் தத்துவம் என்ன? பல கேள்விகள் வந்து நமக்கு இருக்கும். ஏன் வந்து நெய் தேங்காவை எடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு. இந்த தேங்காய் அப்படிங்கிறது நம்ம உடம்பு, நெய் அப்படிங்கிறது ஆன்மா. அதாவது தேங்காயில் நெய் நிரப்பி இருமுடியில வச்சு, அதாவது நம்முடைய உடல் ஆன்மாவை அவரிடம் சபரிமலை ஐயப்பன் கிட்ட அர்ப்பணிக்கும் பொருட்டு நெய் தேங்காயாக மாற்றி இருமுடியில கட்டி சபரிமலை 18 படிகளை ஏறி தர்ம சாஸ்தாவை தரிசனம் செஞ்சதுக்கு அப்புறமா குருசாமியோட கையால அந்த தேங்காயை உடைச்சு அதுல இருக்கிற நெய் எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு கொடுப்பாங்க. அந்த நெய்யால சுவாமிய அபிஷேகம் செய்யும் போது நாம ஆத்மா பரமாத்மனை நோக்கி செல்கிறது. அதனால தான் நாம வந்து இந்த நெய் தேங்காவை எடுத்துட்டு போறோம். இந்த தேங்காய் ஏன் உடலாக பாவிக்கப்படுது அப்படின்னா, நம்முடைய உடல் வந்து தேங்காயை ஒத்ததாக இருக்கு. தேங்காயை வந்து எப்படி நார்கள் வந்து சூழ்ந்து இருக்குதோ அதே போல மனிதனின் இதயத்தை வந்து தசை நார்கள் பல சூழ்ந்து இருக்கும். தேங்காயில உள்ள நீர் போல மனித மனதுல கலங்கலான எண்ணங்கள் வந்து இருக்குது இல்லையா? அதனால அந்த எண்ணங்களை வெளியேற்றுவதற்கு தத்துவமாக தான் தேங்காயில உள்ள நீரை வந்து வெளியேற்றி சுத்தத்தை குறிக்கக்கூடிய பசு நெய்யை வந்து அதுல வந்து ஊற்றி நிரப்புறாங்க. அதுக்கப்புறமா அதை வந்து ஒரு கார்க் வச்சு அடைச்சி அதை இருமுடியில வச்சு தலையில சுமந்துட்டு போய் ஐயப்பனின் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்யறாங்க. இப்போ சில கோயில்லன்னு இல்லை, எல்லா கோயில்லையுமே பார்த்தீங்கன்னா உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அவங்க யாராச்சும் சபரிமலைக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த நெய் தேங்காய் வந்து அவங்களுக்கு ஊற்றுவாங்க இல்லையா, நெய் ஊற்றுவாங்க இல்லையா, அப்போ போய் நீங்கள் தாராளமாக கலந்துட்டு உங்கள் வேண்டுதல் என்னவோ அப்போ நீங்களும் அதில் வந்து அவங்க இருமுடியில் பச்சரிசி போட்டு அந்த தேங்காயில் நீங்களும் நெய் வந்து நிரப்பலாம். அங்கே இருக்கிற குருக்கள் வந்து உங்ககிட்டையும் கேட்டால் கொடுப்பாங்க. நீங்கள் உங்கள் கோரிக்கை என்னவோ அதை நினச்சிட்டு நீங்கள் சபரிமலை ஐயப்பன் கிட்ட அதை நினச்சிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணிட்டு அதை ஊத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை போய் அந்த ஐயப்பன் கிட்ட போய் சேரும். நம்ம பக்தியோட சரண கோஷமிட்டு நெய்யை கொண்டு போய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய உள்ளத்துல உள்ள ஆழ்ந்த பக்தியை அவருக்கு செலுத்துறோம். இப்படி செய்யறதுனால நம்முடைய அந்த பிறப்பு தூய்மை அடையுது. நம்முடைய ஜென்ம சாபம் எல்லாமே வந்து நமக்கு நீங்குது. அவ்வளவு மகிமை பொருந்தியது. அதனால இந்த மாதம் உங்களுக்கு யாரு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவங்க போறாங்க, சபரிமலை போறாங்கன்னா நீங்க இந்த இதை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் வந்து நிச்சயமா நிறைவேறும். அந்த நெய் ஊற்றும் போது நீங்க அந்த பிரார்த்தனையை வச்சுட்டு அதை மட்டுமே மனசுல நினைச்சிட்டு அந்த தேங்காயில நெய் ஊற்றும் போது அதை நினைச்சிட்டே ஊத்துங்க. நிச்சயமா ஐயப்பன் வந்து உங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்பாரு. Thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு பதிவுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.